Hello friends, Rishabh Pant பார்த்தீங்க அப்படின்னா gautham gambhir கிட்ட வந்து கடைசியாக எனக்கு ஒரு CHANCE ஒன்று வந்து கொடுங்க பாய், நான் வந்து என்னை ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. கம்பீர் வந்து இப்போ ஹெட் கோச்சாக ஆன உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து virat kohliக்கெலாம் வந்து பிரச்சனைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து virat kohliயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஜாம்பவான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. பட் இருந்தாலும் வந்து T20ல் தொடர்ந்து அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குள்ளானுச்சு. இருந்தாலும் சீனியர் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து virat kohliக்கு வந்து rohit sharma வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வந்து இருந்தார். கம்பீர் வந்து கோலியை T20ல் அப்போது தூக்க சொல்லிட்டாரு. நல்ல வேளையாக கோலியும் வந்து T20லேருந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாரு. அடுத்து ODI மற்றும் டெஸ்ட்டில் தான் virat kohli concentrate பண்ண போகிறாரு. கம்பீர் வந்து இப்போ வந்து ஹெட் கோச்சாக இருக்க காரணத்தினால கோலி வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா அவரை தண்ணி தூக்க விட்டுருவார், இல்லைன்னா ஸ்குவாட்லேயே கூட வந்து சேர்க்காம கூட வந்து அந்த மாதிரி கூட வந்து பண்ணிடுவார். அப்படி செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து gautham gambhir. இப்போ வந்து பண்ட் ஏன் வந்து எமோஷ்னலாக பேசியிருக்காருன்னா அதற்கும் விஷயம் வந்து இருக்குது. கம்பீர் வந்து பண்ட் வந்து நம்ம T20 ODIக்கெலாம் வந்து செட் ஆக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. செட் ஆக மாட்டார்னா ஆல்ரெடியே வந்து பிசிசி எல்லா வாய்ப்பையும் வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது, மூணாவது இடம், நாலாவது இடம், அஞ்சாவது இடம், ஆறாவது இடம்னு இந்த மாதிரி T20 ODIயில் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. பட் Rishabh Pant எதையுமே வந்து சரியாக பயன்படுத்திக்கல. பட் அதுவே டெஸ்ட் cricket அப்படிங்கிறப்ப அவருடைய ஃபார்ம் வந்து ரொம்ப மோசம் கிடையாது. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் அஞ்சாவது இடம் அப்படி இல்லைன்னா ஆறாவது இடம், ரெண்டு இடத்துல தான் களமிறங்கி ஆடிட்டு இருக்காரு. அந்த ஒரு ஃபார்மெட்டை மட்டும் அவர் ஃபோக்கஸ் பண்ணாருன்னா அது வந்து டீமுக்கு நல்லாயிருக்கும். அவர் வந்து மூணு ஃபார்மெட்லேயும் ஆடுறது என்னமோ எனக்கு என்னமோ சரியாக படலை. அவர் T20 ODIயில் பல வாய்ப்புகள் கொடுத்த போதிலுமே அதை வந்து அவர் வந்து பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றம் சொல்லியிருக்காரு. கம்பீர் இப்படி சொன்ன உடனே தான் Rishabh Pant வந்து கடைசியாக எனக்கு ஒரு CHANCE கொடுங்க பாய், நான் வந்து என்னை வந்து ப்ரூஃப் பண்ணுறேன், நான் வந்து மூணு ஃபார்மேட்டுக்கும் வந்து என்னால் வந்து ஃபிட்டாக இருக்க முடியும், என்னால் வந்து ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து Rishabh Pant வந்து பேசியிருக்காரு. பட் கம்பீர் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பட்டும் படாமல் தான் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.